சிவாஜின்னு கூப்பிடுவோம். அப்படியா? Okay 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 okay. நல்லா மழை இன்னைக்கு சென்னையில் மழையா சங்கரன் ப்ரோ? குளிருது பாருங்க. நான் இடத்தையே மாற்றி உட்காந்துருக்கேன். அந்த கூடாரமே இருக்குல்ல, அதுக்குள்ளே உட்காந்துருக்கேன். அங்கே உட்கார முடியல, தண்ணியாக இருக்கு. அவ்வளோவா இல்லையா? எங்கள் ஊரில் நல்ல மழை நைட்ல இருந்து. கிஷோரே வீட்டில் தான் இருக்கான் அன்னைக்கு.
அந்த ஸ்கூலே
ஸ்கூலு லீவ் விட்டாங்க. மழை நிறைய பெஞ்சிட்டு இருந்தனால ஸ்கூல் லீவ் விட்டாங்க. திருப்பூர்லேயும் மழை தான் இன்னைக்கு. அப்படிங்களா? Okay okay fun vlog. Okay, cloudy only. அப்படியா? Okay okay. Prakash has, பிரகாஷே hi ஹாய்ப்பா, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஊர் நீங்கப்பா? அசோக்குமார் ஹாய். அசோக்குமார் வாங்கப்பா, ஹாய்ப்பா. சங்கரன் ப்ரோ என்ன சொல்றீங்க? நியூஸில் சொன்னாங்களா லீவு? தெரியல ப்ரோ. அவன் நேற்று டூர் போயிட்டு வந்து தொண்டெல்லாம் குரல்லாம் மக்கி போச்சு, குரலே வெளியே வரல. தண்ணியில் நல்லா விளையாண்டுட்டு இருந்திருப்பான் அங்கே பரவச உலகத்தில் போயிட்டு வாய்ஸே வெளியே வரையில. அதனால் தூங்கட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அன்றைக்கி லீ ரெஸ்ட்டு தான், பிள்ளைங்க எல்லாமே யாரும் ஸ்கூல் போகாதுன்னு சொல்லி காலைல 3 மணிக்கு எழுந்திரிச்சு நைட்டு தானே வந்தான். அதனால் தூங்கட்டுன்னு விட்டேன். கடைசியில் பார்த்தா குரலே வெளியே வரல. மதியம் 2 மணிக்கா, 2 மணிக்கு தான் எழுந்திரிச்சான். நைட்டு படுத்து வந்தோடனே நல்லா தூங்கிட்டான் தம்பி. இப்பயும் வர வேணான்னு சொல்லிட்டேன், ரொம்ப குளிருதுங்க. ராதாகிருஷ்ணன் ப்ரோ வாங்க, ஹாய் ஹாய். ஓ அதுக்கு லீவா? தெரியல, மழை பெய்யதான் லீவ் விட்டாங்கன்னு இவர் சொன்னார். அவன் எப்படி இருந்தாலும் அவன் இன்னைக்கு ஸ்கூல் போகிறதில்ல. இப்பயும் மழை வர மாதிரி தான் இருக்குது. இப்பொழுதும் மழை வர மாதிரி தான் இருக்குது ப்ரோ. சாப்பிட்டேன் ராதாகிருஷ்ணன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
மழை தூருதா?
மழை தூருதா?
ம்.
எப்படி கண்டுபிடிச்சா?
அந்த தூரல் விழுது.
தூரல் வருதா? ஐயோ, ஒரு 11 மணி வரைக்கும் தூரல் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல.
தூரல் தான் வருது.
மார்வல் சாங் ஹாய்ப்பா, ஹாய் ஹாய்ப்பா, வாங்க. எல்லோரும் ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க, ஓகேவா?
சொல்லுங்க ராதாகிருஷ்ணன். நான் மழையை கேட்கல, கிஷோரை கேட்டேன். அப்படியா? இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குங்க. இஞ்சி போட்டு டீ, இஞ்சி வச்சு டீ கொடுத்தேன். இஞ்சி டீ தான் கொடுத்தேன். கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வாய்ஸ் வெளியே வருது. ஆனால் வந்து கொஞ்சம் ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு அவனுக்கு. உடம்பெல்லாம் சூடாக இருக்குது, உடம்பெல்லாம் ஹீட்டாக இருக்குது. என்னன்னு தெரியல பிள்ளைக்கு. சார்ஜ் இல்லை பாயா. நீ இப்போ வேறு லைவில் மட்டும் போவனை பேசிட்டு உன் இதை வந்து ஸ்பேனரை வந்து நான் தூக்கலனா இல்லையான்னு பாருப்பேன். இப்போ லைவை பாரு, மாமாவை நோட் பண்ண சொல்லியிருக்கேன், நீ எந்தெந்த லைவ் போகிறேன்ட்டு. இப்போ நீ வேறு லைவில் மட்டும் நீ பேசிக்கிட்டு இரு. இப்போ பாரு, இப்போ உனக்கு ஸ்ரீதர் வேறு லைவில் பேசிட்டு மாமா பாரு. இப்போ எல்லாத்தையும் செக் பண்ண சொல்கிறேன் இரு. உடனே உடனே எங்கள் ஸ்பேனரை ரிமூவ் பண்ணிடுவேன். போயிட்டு நான் உள்ளே போய் ஸ்டூடியோவில் போயிட்டு ஒய்டி ஸ்டூடியோவில் போய் ரிமூவ் பண்ணிடுவேன் ஸ்பேனரை சொல்லிட்டேன். பிரின்சஸ் அண்ணாவும் சங்கரன் புரம் தான் பார்த்துக்கிறாங்க லைவை. நீ எங்கே வரியா? வரமாட்டேங்கிற. சார்ஜ் கிறிஸ்டின் தான் பாய் இல்லையா? சங்கரன் ப்ரோ கடி ஜோக்கு சொல்றீங்க. ஏய் மழை வருதுப்பா, ஒரு மாதிரி தூரல் சாரல் அடிக்குது. தயவு செய்து பண்ணிடாத. இப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? சார்ஜ் இல்லைங்கிற. இப்போ வந்து சார்ஜ் கிறிஸ்டின் இல்லையா பாயா? என்னென்ன சொல்ற பாரு சங்கரன் ப்ரோ கலாய்க்கிறாரு. ஏங்க ப்ரோ என்ன என்ன சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கீங்க ப்ரோ?